அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கு அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய ஞானசரியை அல்லது மரணமிலா பெருவாழ்வு என்னும் தலைப்பில் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். இருபத்தி ஐந்தாவது பாடல். இறந்தவரை எடுத்திடும்போது அரற்றுகின்றீர் உலகீர், இரவாத பெரும் வரம் நீர் ஏன் அடைய மாட்டீர்? மறந்திருந்தீர் பிணிமூப்பில் சம்மதமோ நுமக்கு, மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றே பிணி மூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடும் கான் தெரிந்து வம்மின் இங்கே பிறந்த பிறப்பு இதில்தானே நித்தியமெய் வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே. அதாவது வள்ளல் பெருமான் சொல்லுகின்றார்கள், உங்களுக்கு மிக நெருங்கிய உறவினர்கள் நண்பர்கள் மரணம் அடைந்து விடுகின்ற போது அளவு கடந்த துக்கம் ஏற்பட்டு அடக்க முடியாது அழுகை வெளிப்பட அலறுகின்றீர்கள். அப்படி இறந்தவர்கள் எல்லாம் எழுந்து வர மாட்டார்கள் என்பது உங்களுக்கு தெரிந்துதான் இருக்கின்றது. இருந்தாலும் பெரும் நஷ்டம் என்று உணர்ந்து வருந்துவீர்கள். அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய உண்மையையும் அவரது ஆணையையும் அறியாமல் அறியாமையில் இருக்கின்றீர்கள். துன்ப துன்பப்பட்டு கொண்டே அந்த அறியாமல் இருந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் துன்பப்பட்டு கொண்டே உள்ளீர்கள். இந்த மரணம் என்பது உங்களுக்கெல்லாம் சம் சம்மதம் தானா அப்படின்னு இப்போ வள்ளற் பெருமான் கேட்கின்ற மரணங்கிறது உங்களுக்கெல்லாம் சம்மதமா சம்மதம் தானான்னு கேட்குறாரு நம்ம எல்லாம். பிணி மூப்பு மரணம் அடைவது உங்களுக்கெல்லாம் சம்மதம் தானோ? மறந்துவிட மறந்து இந்த மரணத்தை நினைத்தால் நல்ல உள்ளம் கொண்ட சன்மார்க்கிகள் எல்லாம் நடுங்குகின்றார்கள். இது இதுவும் உங்களுக்கு நன்கு தெரியும். அதனால் இந்த உலகத்திலும் மற்ற எல்லா உலகங்களிலும் சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் ஒன்றுதான் மரணத்தை வெல்ல முடியும். வேறு எதனாலும் மரணத்தை வெல்ல முடியாது. அதனால் உலகில் உள்ள மக்கள் நீங்கள் எல்லோரும் விரைந்து விரைந்து வந்து அந்த சமர சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தில் வந்து சேர்ந்து சேர்ந்து கொள்ளுங்கள். அது ஒன்றுதான் இந்த மரணத்தில் இருந்து உங்களை தடுத்து நிறுத்த முடியும். இந்த பிறப்பு இறப்பை தவிர்க்க முடியும். பிறந்த இந்த பிறப்புகளிலேயே உயர்ந்த பிறப்பாகிய இந்த மனித பிறவியினால் மட்டுமே மரணத்தை வென்று அருட்பெருஞ்சோதியோடு கலந்து கொள்ள முடியும்.
அதனால் உலக மக்களாகிய நீங்கள் எல்லோரும் சிறநடு சிற்றம்பலத்தில் புருவ மத்தியில் புருவ புருவ மத்தி உள் சிற்சபையுள் இருக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை விரைந்து வந்து அவருடன் கலந்து சேர்ந்து கொள்ளுங்கள். அதற்கு இதுவே தக்க தருணமாக சன்மார்க்கம் விளங்கும் காலமாக இருக்கின்றது. அதனால் நீங்கள் எல்லோரும் இந்த உயர்பிறப்பாகிய இந்த பிறவியிலேயே அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அடைந்து அவருடன் ஒன்றி விடலாம். அவருடன் சேர்ந்து மரணமிலா நித்திய பெருஞ்சுக பெருவாழ்வை அடைந்து நித்தியமாக என்றும் அழியாத அனக தேகத்தை பெற்று அருட்பெருஞ்சோதியாக நாம் எல்லோரும் இந்த பிறவியிலேயே அடைந்து விடலாம். விரைந்து விரைந்து வாருங்கள் உலக மக்களே. பேரின்பத்தை இது தருணமாக பேரின்பத்தை பெறுவதற்கு இது தருணமாக இருப்பதால் அதை அடைந்து என்றும் அழியாத நித்திய தேகம் பெற்று அழியாத அனக வாழ்வு ஆனந்தமாக வாழலாம். பேரின்ப பெருவாழ்வை பெற்றிடலாம். வாருங்கள் வாருங்கள் என்று வள்ளல் பெருமான் ஆன்மநேய உரிமையோடு நம்மையெல்லாம் அழைக்கின்றார்கள். நாமும் அவர் சொல்வதை கேட்டு அதன்படி நடந்து வள்ளல் பெருமான் சொல்லிய நிலையை நிலையை அடைந்து விடலாம். மக்களை விரைந்து வாருங்கள், விரைந்து விரைந்து வாருங்கள் என்று சொல்லி நான் நான் விரைந்து விரைந்து வாருங்கள் என்று சொல்லி இதை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.